Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வசிய மருந்து செய்முறை மற்றும் அது அபரிவிதமாக வேலை செய்கிறதுக்கு, கை மேலே பலன் தர வைக்கிறதுக்கு அதுக்கு செய்யக்கூடிய வசிய பூஜை முறை, இது எப்படி பண்ணுறது, இது என்ன மாதிரியான விஷயத்துக்களை நீங்கள் எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறையா நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறது என்னென்னா, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய வீட்டுக்காரோட வந்து என்னுடைய கணவரிடத்தில் ஒரு அந்யூன்யமே இருக்க மாட்டேங்குது, இல்லை மனைவி இடத்துல ஒரு அந்யூன்யம் இருக்க மாட்டேங்குது, சதா எப்போ பார்த்தாலும் வெறுப்புகள் சண்டைகள் வந்துக்கிட்டே இருக்குது, இல்லை வேறு யாராவது சொல்லி கொடுத்து அவங்க பேச்சை கேட்டுட்டு எங்களுக்குள்ளே சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயத்தில் இருக்காங்க, இல்லை கள்ளக்காதல் இந்த மாதிரியான அஃபேரில் இருக்கிறாங்க, இதனால் எங்களுக்குள்ளே வந்து சதா எப்போ பார்த்தாலும் சண்டையே வந்துக்கிட்டே இருக்குது, ஒரு ஒற்றுமையே இல்லாமல் இருக்குது, ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தாலே வெறுப்புகள் அதிகமாகுது சாமி, இதுக்கு ஏதாவது நல்ல ஒரு முறைகள் இருந்தால் சொல்லித்தாங்க, நாங்களும் நிறையா பக்கம் போய் பார்க்குறோம், அவங்க என்னென்னமோ செஞ்சு தராங்க, ஆனால் அவங்க சொல்கிற மாதிரிலாம் செய்கிறோம், ஆனால் சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு பலன்கிறது கிடைக்க மாட்டேங்குது சாமி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். இப்போ நான் சொல்லக்கூடிய முறை வந்து பார்த்திங்கன்னா, வசிய மருந்து செய்து அதனுடைய வசிய ஆற்றலை வந்துட்டு அபரிவிதமாக அதிகரிக்க செய்யக்கூடிய பூஜை முறையும் நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, வசிய மருந்து நல்லா செய்கிறாங்க, சரிங்களா. ஆனால் அதில் அது கை மேலே பலன் தர வைக்கிறதுக்கு உண்டான அந்த பூஜை முறையை வந்து சரியானபடி செய்யாமல் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆற்றல் வந்துட்டு இல்லாமல் போய் அது சும்மா வந்துட்டு எதுக்குமே வேலை செய்யாத அளவுக்கு அதனுடைய பலன் ஆயிடுது, சரிங்களா. அதனால தான் சொல்கிறது. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தில் பண்ணலாம், இல்லைன்னா அமாவாசை நாள் அன்றைக்கி நீங்கள் தாராளமாக பண்ணலாம், சரிங்களா. அப்போ அந்த மாதிரியான நாட்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, வெள்ளை குண்டுமணி வேர், வெள்ளை சாரணை வேர், வெள்ளை விஷ்ணு கிரந்தி வேர், வெள்ளை வேர், வெள்ளை புலா வேர், இந்த முறையாக இந்த மூலிகைகளுடைய வேர்கள் எல்லாத்தையும் சாபம் போக்கி முறையாக இந்த வேர்களை மட்டும் உலோக ஆயுதங்கள் எதுவும் பயன்படுத்தாமல் எடுத்துகிட்டு வந்து பத்திரமா வச்சுக்கிட்டு இதை நல்லா சுத்தி பண்ணிக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து டாக்ஸின் இதில் இருக்கும், அதை நல்லா சுத்தி பண்ணி இதை வந்து நல்லா சூரண மாதிரி செய்துக்கிட்டு இது கூட வந்து பேய் கரும்பு சாறு, பேய் மிரட்டி சாறுன்னு சொல்லி சொல்லுவாங்க, சரிங்களா. பேய் கரும்பு சாறு இல்லைன்னா பேய் மிரட்டி சாறு, இதில் வந்து ஏதாவது ஒரு சாறுகளை விட்டு நீங்கள் முறையாக வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதையும் வந்து சுத்தி பண்ணிக்கணும். அந்த சாறையும் வந்து முறையாக சுத்தி பண்ணி இதை வந்து அதில் விட்டு நல்லா வந்துட்டு மெழுகு பதத்தில் வர மாதிரி நல்லா அரைச்சிக்கணும். ஒரு சிலர் வந்து வசிய குளிகை உருண்டை மாதிரி செஞ்சு வச்சுக்கிறனாலும் நீங்கள் பத்திரமா வச்சுக்கலாம். இல்லை பொடி மாதிரி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அதை நல்லா வந்து மெழுகு பதத்தில் அரைச்சி மீண்டும் வெயில் படாத இடத்துல நல்லா வச்சு நல்லா உலர்த்தி மீண்டும் இடித்து கழுவத்தில் வச்சு இடித்து மீண்டும் பொடி மாதிரி செய்து வச்சுக்கலாம். அது உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி, அந்த மாதிரி உங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து செய்து வச்சுக்கிட்டு இதை வந்து ஒரு ஆணைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே வச்சு அதற்கு மேலே பச்சை வண்ண பட்டு துணி வச்சு பட்டு நூலால் நல்லா சுற்றி கட்டிடணும், சரிங்களா. சுற்றி கட்டிக்கிட்டு நீங்கள் முறையாக என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும். தளவாழ இலை விரித்து அதற்கு மேலே வந்து சாம்பல் கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிட்டு இந்த எந்திரத்துக்கு மேலே ஆணைக்கண் அந்த விஷயம் மருந்து இருக்கக்கூடிய ஆணைக்கண் பட்ட சட்டியை வச்சுட்டு முறையாக அதற்கு உண்டான தூப தீபங்கள் படையலெல்லாம் கொடுத்துடணும்.
இதற்குண்டான மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து உச்சாடனம் கொடுக்கணும். இப்போ கிரகண நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் நீங்கள் இந்த மந்திர உச்சாடனம் கொடுக்கணும். இதே அமாவாசை நாள் அன்னைக்கு பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த மந்திர உச்சாடனங்கள் கொடுத்து ஒரு வெண்பூசணிக்காயினை சுற்றி உடச்சி போட்டுட்டு நீங்கள் முறையாக அந்த விஷ மருந்து எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் ஐந்தலுக்கு கூட்டி கொடுக்க விஷயமாக சொல்லி சித்தர்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலன் பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shakti Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.